மொழியால் இணைந்த அனைத்து நல்ல உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை, உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ராசி பலன்களை இப்பொழுது காணலாம் வாருங்கள். அதுக்கு முன்பாக நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் ஜூலை மாதங்க 8ஆம் நாள் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினமும் ஒரு வளர்பிறை தினமாகுங்க.
கிரக நிலைகளை பொறுத்தவரை நமது துலாம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் 8ஆம் இடத்தில் சுக்கிரனும் 9ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தருவதாக அமையுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது என்ன விதமான காரியங்களாக இருந்தாலும் சரி, உங்களது குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக அவர்களின் எதிர்காலத்திற்காக நீங்கள் பிளான் பண்ண வேண்டியது இன்றைய தினம் அவசியம். அப்படி நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அதை சிறப்பை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிறிது மன அழுத்தம், ப்ரெஷர்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. சின்ன சின்ன நோய்கள் இருந்தால் கூட அது இப்போ நல்ல நிவாரணம் பெற்று உடல் சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலைக்கு மாறுங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கான செலவுகள் வந்து உங்களது பெற்றோர் வந்து கொடுப்பாங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள் உங்களது ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாங்க. இன்றைய தினம் உங்களது அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஆனாலும் உங்களது உறவுகள் வந்து நல்லபடியான வலுவை அடையக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முக்கியமா என்ன கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் தாட்ஸை மனசுல வச்சுக்கணுங்க. நேர்மறை எண்ணம் இன்றைய தினம் கண்டிப்பாக வேணும். இன்னைக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகள் கேதுவுடன் சந்திரன் ராசியில் இணைந்து காணப்படுவதன் காரணமாக கண்டிப்பா எதிர்மறை எண்ணங்கள் தான் உங்களுக்கு வரும். இதை ஏன் இப்படி செய்யணும், இது நமக்கு ஏன் இப்படி நடக்குது, அந்த மாதிரி சில தாழ்வு மனப்பான்மை, எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். எனவே இன்றைய தினம் அதை தவிர்த்து விட்டு இறை வழிபாட்டின் மூலமாக அதை சரி செய்ய முயற்சி பண்ணுங்கள். கடவுள் தான் எல்லாமேங்க. ராமா கிருஷ்ணா என்று கடவுளை வழிபட்டு எல்லாமே அவர் நடத்துகிற நாடகம் தான் அப்படின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. எனவே அவரிடம் நீங்கள் சரணாகதி அடைந்து விட்டு உங்களது வழக்கமான வேலைகளை பார்க்கணும். நேர்மறையாக பாசிட்டிவான எண்ணங்களை மனதில் வைத்து செயல்படுங்க. கண்டிப்பாக இறை வழிபாடுகள் மூலமாக நேர்மறை எண்ணங்களை நீங்கள் பெற முடியும். அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கட்டாயமா நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வேணுங்க. இறை வழிபாடு மூலமாக அதை நீங்கள் பெற முடியும். அதை பெற்றுக்கொண்டு இன்றைய தினத்தில் அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. ஆனந்தமான நல்ல மாலை பொழுது உங்களுக்கு அமையும். விடுமுறைக்காக நீங்கள் இப்பொழுது திட்டமிடலாம். உங்களுக்கு வரக்கூடிய விடுமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கான நல்ல பிளான் இன்னைக்கு ஏற்படுத்திக்கங்க. உங்களது காதல்லையும் பாசிட்டிவான எண்ணங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு வேணுங்க. பாசிட்டிவான எண்ணங்கள் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை இனிமையானதாக மாறுங்க. புதிய திட்டங்கள் இன்றைய தினம் நீங்கள் எடுக்க திட்டங்கள் தீட்ட இன்றைய தினம் வழிமுறைகள் இருக்கும். ஆனாலும் அவசரமாக முடிவெடுக்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் நிதானித்து பண்ணுங்க. ஆனால் திட்டங்கள் போடலாம், இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, எல்லாத்தையுமே நீங்கள் அனலைஸ் பண்ணி ஒரு பிளானை நீங்கள் உருவாக்கலாம் உங்களது எதிர்காலத்திற்காக. ஆனால் எந்த விதமான அவசரப்பட்ட முடிவுகளையும் எடுத்துவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் பல சிக்கல்களை ஷேர் பண்ணிக்குவாங்க. அது இன்னைக்கு நீங்க உங்களுடைய சிக்கல்கள் எல்லாமே வந்து என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக ஏற்படும். உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் அமர்ந்து பேசுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், எதிர்கால பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அதுக்காக நல்ல ஒரு ப்ரிப்பேர்டாக நீங்க மாறிக்கிறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்க சொந்த விருப்பத்திற்கேற்ப உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செய்து நல்லா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம், ப்ரெஷர் வந்து குறையுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய நல்ல யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. எனவே உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் அதிகங்க. நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுங்கள், வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அவரோட பார்த்துக்குங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா தினசரி நமது வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் வந்துகிட்டே இருக்கும். நமது வீடியோவை மிஸ் செய்யாமல் பார்க்க அது ஏதுவாக அமையும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது பக்கத்திலேயே இருந்து நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு சில சிக்கல்கள் நீங்கள் இதுவரை சந்தித்திருக்கலாம். அந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சிக்கல்கள் அகலும். பக்கத்தில் இருக்கிறவங்க மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு புதிய மனிதர்கள், முன்பின் தெரியாத மனிதர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகி அதற்காக உதவுவார்கள். எனவே உங்களது பொருளாதார முன்னேற்றம் புதிய மனிதர்களால் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை கலர், கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மன தெளிவு உண்டாகும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவுகள் மூலமாக உங்களது முடிவெடுக்கும் திறமை அதிகரிக்கும். சீக்கிரமாக உங்களது வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
மனசுல புதிய லட்சியங்களை உருவாக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு காணப்படுது. எனவே அதை இன்றைய தினம் பயன்படுத்தி புதிய லட்சியங்களை உருவாக்கி வெற்றிகரமான உங்களது வாழ்க்கையில் எதிர்காலத்திற்கு பிரகாசமான திட்டங்களை தீட்டலாம். யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யமான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. இல்வாழ்க்கை மிகவும் ஒரு புரிதலுடன் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு நிகழ்றதுனால கணவன் மனைவியிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுக்கும் இன்றைய தினம் மன தெளிவு ஏற்படும். குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக உங்களை திட்டமிடலை மேற்கொள்ளலாம். இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக அமையுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்க வாழ்க்கையில சில முக்கியமான மாற்றங்கள் இன்றைய தினம் நிகழ வாய்ப்புகள் இருக்குங்க. மனதில் புதிய புதிய ஆசைகள் இன்றைய தினம் உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் அவரவர் வயதிற்கேற்ப அவரவர் தகுதிக்கேற்ப இன்றைய தினம் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியிலும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கண்டிப்பாக நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே அதனால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாகவே கருதப்படுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோவை நீங்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும், நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அது அமையும். எனவே எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.